இப்போது இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ஒரு கோழி பண்ணை அமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு கவனிக்கணும், ஏற்பாடு பண்ணணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு பிளேஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. உங்கள்கிட்ட ஓன் பிளேஸ் இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கக்கிட்ட பிளேஸ் இருக்காது, லீஸுக்கு போவாங்க. அந்த மாதிரி லீஸுக்கு போகும்போது என்ன ஆகும்னா கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட சேல்ஸு பிக்கப் எல்லாம் பார்த்துட்டு அந்த இடத்துக்கு சொந்தக்காரே வந்து இந்த மாதிரி நான் பண்ணிக்கிறேன், நீங்கள் காலி பண்ணுங்கப்பா, இந்த மாதிரிலாம் சொல்லறதுக்கு சான்ஸ் இருக்குது. என் ஃப்ரெண்டுக்கு இந்த நிலமை வந்திருக்கு. அதனால் நீங்கள் லீஸுக்கு போகிறீங்கன்னா மினிமம் ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் இந்த மாதிரி அக்ரிமெண்ட் போட்டு பண்ணுங்கள். ஒன் இயரில் அக்ரிமெண்ட் போட்டு பண்ணும்போது நம்மளால் பெருசாக எந்த லாபத்தையும் எடுக்க முடியாது. லேர்னிங்லேயே அந்த ப்ராசஸ் போய்டும் ஒன் இயரு. அதனால் நீங்கள் minimum three to four years இந்த மாதிரி லீஸுக்கு போட்டு பண்ணுங்கள். செகண்டு, உங்கள் கோழி பண்ணையை சுற்றி கம்பி வேலி அப்படி இல்லை முள் வேலி ஏதாவது ஒரு வேலி அமைச்சு விடுங்க. அப்போ தான் நாய் தொந்தரவு, கீரி புல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் வராது. இந்த வீடியோவில் இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. உங்கள் பிளேஸில் உங்கள் ஏரியா சரௌண்டிங்கில் எந்த கோழி நல்லா சேல்ஸ் ஆகுதோ அந்த கோழியை வாங்கி வளங்க. இப்போ நீங்கள் சென்னை இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா சிறுவடை எடை விட்டு இந்த கோழி நல்லா மூவ்மெண்ட் இருக்குது. இதே நீங்கள் கோயம்புத்தூர், மதுரை இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா பெருவடை தான் மூவ்மெண்ட்டு அந்த சைடு. அதனால் நீங்கள் உங்கள் பிளேஸில் எந்த கோழி நல்லா சேல் ஆகுதோ அந்த கோழியை வாங்கி வளங்க. அடுத்து கோழிகளுக்கு கொட்டகை ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. மழை காலத்தில் வெயில் காலத்தில் கோழிகள் வந்து பாதுகாப்பாக இருக்க கொட்டகை ரொம்ப அவசியம். அதே நீங்கள் ஷெட்டு போகிற சொல்லிட்டு பெருசாக ரொம்ப செலவுலாம் பண்ண வேணாம். ஸ்டார்டிங்கில் நீங்கள் சின்னதாக போட்டு ஆரம்பிங்க. போக போக நீங்கள் டெவலப் ஆகும்போது நீங்கள் ஷெட்டும் டெவலப் பண்ணிக்கலாம் பெருசாக. அதே மாதிரி நீங்கள் உங்கள் கோழி பண்ணையை சுத்தமாக வச்சுக்கணும். வீக்லி ஒன்ஸாவது அட்லீஸ்ட் நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். இதெல்லாம் டிசீஸ்லாம் அதிகமாக வரும். க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கும் போது முடிஞ்ச அளவு நீங்கள் கோழி பண்ணையை சுத்தமாக வச்சுங்க. கோழி வளர்க்குற இடத்த சுத்தமாக வச்சுருந்தாலே முடிஞ்ச அளவு பாதி நோய்களை நம்ம தடுக்க முடியும். கோழி வளர்ப்பில் ரொம்ப சவாலான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நோய் மேலாண்மை தான். கோழி பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நோய் மேலாண்மை தெரிஞ்சுக்கிட்டு கோழி பண்ண ஆரம்பிங்க. அப்படி உங்களுக்கு நோய் மேலாண்மை பற்றி தெரியலனா ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு மூணு கோழி வாங்கி வளர்த்து அதுக்கப்புறம் பெரிய லெவலில் பண்ணுங்கள். எடுத்த உடனே நூறு இரநூறு முந்நூறுன்னு போயிட்டாருங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சு கோழி பத்து கோழி இந்த மாதிரி வாங்கி வளர்த்து அது என்ன மாதிரி நோய்கள்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய லெவலில் பண்ணுங்கள். கோழிகளுக்கு எந்த மாதிரியான நோயெல்லாம் வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சளி வரும். அந்த சளியை நீங்கள் கவனிக்காமல் விட்டிங்கன்னா குறைசாக மாறிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை காய்ச்சல், அம்மை, ரத்த காய்ச்சல் இந்த மாதிரி நோய்கள்லாம் வரும். இந்த நோய்களுக்கு என்ன மருந்துலாம் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரக்கூடிய வீடியோவில் போட போகிறோம். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் இருக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்து நீங்கள் கோழிகளுக்கு எந்த மாதிரியான தீவனம் தரலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த தீவனத்தை ரெண்டு வகையாக பிரிக்கலாம், அடர் தீவனம், பசுந்தீவனம். ஃபஸ்ட்டு நம்ம அடர் தீவனம் பார்த்தீங்கன்னா அரிசி, கம்பு, கோதுமை. இதே நீங்கள் முட்டையிற கோழி பார்த்தீங்கன்னா லேயர் மேஷு இந்த மாதிரி தீவனம் தரலாம். அதே பசுந்தீவனம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கீரை, அசோலா, வாழை இலை இந்த மாதிரி கீரை வகைகள்லாம் நம்ம தரலாம்.
அடுத்து வாட்டர் மேனேஜ்மெண்ட்னா கோழிகளுக்கு எப்போவுமே தண்ணி இருக்கணும். அது தீவனம் எடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக தண்ணி குடிக்கும். இது மட்டும் இல்லாமல் நைட்டில் கூண்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அது தண்ணி குடிச்சிட்டு கூண்டுக்குள்ளே போகும். அடுத்து உங்கள் பண்ணையில் நீங்கள் கோழி வளர்க்குற இடத்த சுற்றி மழை தண்ணி தேங்கி இருந்தால் அந்த தண்ணியை மொண்டு தூரம் ஊற்றிடுங்க. இந்த மாதிரி மழை தண்ணியை கோழி குடிக்கிறதுனால என்ன ஆகும்னா கோழிகளுக்கு சீக்கிரமாக நோய் வரும். இப்போது நான் சொன்ன இந்த பேசிக்கான விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், நீங்கள் கோழி வளர்ப்பை எந்த ஏப்பம் இல்லாமல் நடத்த முடியும். எனக்கு தெரிஞ்சு புதுசாக கோழி வளர்க்குறீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சு பெட்டை கோழி ஒரு சேவல் வாங்கி வளங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். போக போக நீங்கள் டெவலப் பண்ணிக்கினே போங்க. மேலும் கோழி வளர்ப்பு பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுறேன்.